நான் இப்போ 2 காளைகள் வளர்த்திட்டு இருக்கேன். ஒன்று வந்து மயிலை, இன்னொன்று வந்து செவலைங்கண்ணா. மயிலை பேர் வந்து வில்லங்கோனா, செவலை பேர் வந்து சேலத்து சிங்கம்னு வச்சுருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு pilot ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ அது வந்து அதுக்கு நிகரான சந்தோஷம் இதிலேயே கிடச்சதுங்கண்ணா. நான் வந்து பையன் வந்து ஒரு ஆசையாக வளர்த்துறான், இப்போ பழைய கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிற நோக்கத்தினால தான் வீட்லேயும் வந்து எனக்கு ஃபண்டிங் அலாகேட் பண்ணுறாங்க. தாய்ப்பாலுக்கு நிகராக வந்து kangeyam இன மாடுகள் பாலையும் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் வந்து அடுத்த தலைமுறையில் வந்து இன்னும் ஜீனியஸாகவோ நெக்ஸ்ட்டு அப்துல் கலாமாகவோ அந்த மாதிரி இருக்கணும், அறிவோட நல்ல ஊட்டச்சத்தோட பசங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இது மெயினாக பண்ணுறோங்கண்ணா. நான் சோசியல் மீடியா மெயினாக வந்து எல்லாருமே வந்து jallikattu, வடமஞ்சு விரட்டு அந்த மாதிரி லைன்லேயே போயிட்டாங்கன்னா இந்த பால் மூலியமாக நம்மளால் வந்து ஏதாச்சும் மாற்றங்கள் கொண்டு வர முடியாதாங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இது நாங்கள் செய்கிறோம். நான் காளை வளர்த்துறது, இந்த மாடுகள் வளர்த்துறது இதெல்லாம் வந்து ஒரு அசிங்கப்பட வேண்டிய செயல் கிடையாது. நான் தப்பு செஞ்சால் தான் அதுக்கு தான் நம்ம அசிங்கம் பண்ணணும். நான் இருந்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பாக இதை பார்த்துப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம டீம் பசங்களே செட் பண்ணி வச்சுருக்கோம். என் பேர் பிரவீன். நான் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சின்னம்மம்பட்டி கிராமத்துலேருந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோங்கண்ணா. நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு நான் கேடட் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு இப்போ வந்து பைலட்டுக்கு வந்து இப்போ ட்ரைனிங் வந்து பிலிப்பைன்ஸ் போக போகிறேங்கண்ணா நெக்ஸ்ட் மந்த்து. நான் இப்போ 2 காளைகள் வளர்த்திட்டு இருக்கேன். ஒன்று வந்து மயிலை, இன்னொன்று வந்து செவலைங்கண்ணா. நான் வந்து ஃபஸ்ட்டு pilot ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ அது வந்து அதுக்கு நிகரான சந்தோஷம் இதுலேயே கிடச்சதுங்கண்ணா. நான் ஒரு காளைக்கு ஒரு நாளைக்கு செலவுன்னு பார்த்தா 400 to 500 ரூபா ஆகுதுன்னா மாதம் 15,000 கண்டிப்பாக தாராளமாக ஆகும். நான் இது நான் மட்டும் தனியாக இருந்தால் பண்ணியிருக்க முடியாதுன்னா எங்கள் வீட்லேயும் ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் வந்து பையன் வந்து ஒரு ஆசையாக வளர்த்துறான், இப்போ பழைய கலாச்சாரத்தை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிற நோக்கத்தினால தான் வீட்லேயும் வந்து எனக்கு ஃபண்டிங் அலாகேட் பண்ணுறாங்க. அதனால் நான் மெயினாக ப்ரீடு வளர்த்த முடியுதுண்ணா. நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் அப்பாவோட சில எருதாட்டங்கள்லாம் பார்க்க போவாங்கண்ணா. அப்போலேருந்தே வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த kangeyam இனத்து மேலே வந்து ஒரு பெரிய அபிப்பிராயம் இருந்துச்சு. அங்கே வந்து அப்போலேருந்து நான் காளை கொஞ்சம் பெரிய காளை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடித்ததுக்கு அப்புறத்துலேருந்து தான் காளை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறமேட்டு காளை வாங்கி வளர்த்துறது தான் அதுலேயே முழு ஈடுபாடமாக இல்லாமல் நான் என்னோடய கேரியரும் பார்த்துக்கிட்டேன், காளை வளர்த்துறதும் பார்த்துக்கிட்டேன். நான் நம்மக்கிட்ட காங்கேயத்தில் 2 காளைகள் வச்சுருக்கோம். ஒன்று வந்து மயிலை, இன்னொன்று வந்து செவலை. ரெண்டுமே ஒரிஜினல் பிரீடு. ஃபஸ்ட்டு இனிஷியலாக நேட்டிவ் பிரீடு இருந்ததுங்களா, அதே பிரீடு தான் இன்ன வரைக்கும் வச்சுட்ருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரிஜினல் காளையை ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து மதர் ஃபாதர்னா ஃபஸ்ட்டு லைனேஜ் பார்க்கணும். லைனேஜ் பார்த்தாலும் வந்து சில காளைகள் வந்து மாறி பிறக்கிறதும் உண்டு. அது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஒரு 2 பல் ஸ்டேஜுக்கு மேலே வரும்போது வந்து நெத்தி பலகையாகவும் நெத்தி வந்து ராஜன் சுழி வந்து நெத்தி கரெக்டான சில இடங்கள் இருக்குங்கண்ணா. சென்டர்னால் சென்டரில் இருக்கணும், பின்னாடினா கரெக்டான சென்டரில் இருக்கணும். எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல வந்து சுழி சுத்தங்கள் பார்த்து தானே காளைகள் வாங்கணும். சுழி சுத்தங்கள் பார்த்து வாங்கினா தான் நம்ம வந்து இதை வந்து ப்ரீட் பண்ணுறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது காளைகள் வாங்கும்போது அதிகமாக அறிமுகம் கிடையாது. நாங்கள் வெள்ளை கோயிலில் முதல்ல முதல்ல போயிட்டு அங்கே வந்து காளைகள் தேடிட்டு இருக்கும் போது வந்து இந்த காளை வந்து கண்ணா வந்து எனக்கு தென்பட்டுச்சு. அப்போ வந்து 2021ங்கண்ணா, 2021இல் காளை வாங்கினோன்னா அப்போலேருந்து இந்த வரைக்கும் வச்சுட்டு தான் இருக்கோம். 2026 ஆயிடுச்சு. குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 வருஷமாக நம்ம காளை வச்சுட்டு தான் இருக்கோம். வீட்டில் காளை வந்து தனியாக தானே வளர்த்துறோம். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி தேவைச்சுன்னா நம்ம பசங்க இருக்கானுங்க, நம்ம கால் பண்ணால் உடனே வந்து பார்த்துருவானுங்க. டாக்டர்ஸும் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி தானே நாங்கள் வச்சுருக்கோம். நான் இல்லாத நேரத்துலையும் பசங்க வந்து பார்த்துக்கிற அளவுக்கு தான் நாங்கள் ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம்ண்ணா. ஆனால் நம்ம காளை பேர், மயிலை பேர் வந்து வில்லங்கோண்ணா, செவலை பேர் வந்து சேலத்து சிங்கம்னு வச்சுருக்கோண்ணா. நம்ம வில்லங்கோன்றது நீங்கள் காங்கேயத்தில் வந்து நீங்கள் மாடு வச்சுருக்கிறீங்க கேட்டகரியில் நீங்கள் போய் யாருக்கிட்ட கேட்டாலும் வில்லங்கோங்க பேர் சொன்னால் தெரியும். ஏன்னா வந்து தொடர்ந்து 4 வருஷமாக வந்து ஷோவில் எல்லா ஷோவிலையும் ஒரு ஷோவில் கூட கழிப்பு இல்லாமல் எல்லா ஷோவிலையும் வந்து ப்ரைஸ் வாங்கினது நம்ம காளை மட்டும்தானா. அது நீங்கள் வந்து நீங்கள் காங்கேயத்தில் வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அது தெரியுங்கண்ணா. இப்போ வந்து எருதாட்டத்தில் நிறையா காளைகள் சேலம் மாவட்டத்துக்கு வருது போகுது. சில காளைகள் வந்து டாப்பாக விளையாடுற காளைகளும் இருக்குது, விளையாடாத போன காளைகளும் இருக்குது. விளையாடுற காளைகளுக்கு வந்து ஒரு அங்கீகாரமே எப்பயுமே கிடைச்சதே கிடையாது. ஒரு பேர் வச்சாதான் அந்த காளைக்குன்னு தனி, இப்போ நம்மளுக்குன்னு ஒரு பேர் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுங்களா. அதனால் காளைக்குன்னு ஒரு பேர் வச்சா அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு வச்சோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஷோக்கு இந்த கண்காட்சிக்கு ஏற்றிட்டு போகிறது அப்போல்லாம் போகும்போது வந்து நம்ம காளை வந்தால் வில்லங்கு காளை வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போலேருந்து சரி அப்படியே ஒரு லைனாக போயிட்டுருக்குங்க. நான் எருதாட்டம்னா வந்து ஒன்றும் இல்லைங்கண்ணா, நம்ம வந்து வடமஞ்சு விரட்டு நடக்குது இல்லைங்கண்ணா, அதே மாதிரி தான் இதுவும். எருதாட்டம்னா வந்து கழுத்தில் வடம் போட்டு இந்த சைடு ஒரு 10 வாலிபர்கள், இந்த பக்கம் ஒரு 10 வாலிபர்கள் இருந்து அவ 2 கைத்தை பிடிச்சி மாடை வந்து விளையாட்டு காமிக்கிறது தானே அது எருதாட்டம் ஒரு ஃபங்க்ஷன். வந்து ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து அது வந்து மூக்குநங்கயிறு அறுத்து விட்டு அது வந்து காளையை அடக்குவாங்க. அதில் கூட காளைகள் துன்புறுத்துகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம எருதாட்டத்தில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம கழுத்தில் ஒரு வடை மட்டும் போட்டு ஒரு 2 செகண்டு தானே மாடு களத்திலே நிற்கும். அதனால் வந்து மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சேலம் மாவட்டம்னாவே மெயினாக வந்து நாங்கள் எருதாட்டம் தானே ஃபோக்கஸ் பண்ணுவோம். நான் சோசியல் மீடியா மெயினாக வந்து எல்லாருமே வந்து jallikattu, வடமஞ்சு விரட்டு அந்த மாதிரி லைன்லேயே போயிட்டாங்கன்னா இப்போ வந்து சேலம் மாவட்டத்தில் எருதாட்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ தெரிய மோஸ்ட் ஆஃப் the மெம்பர்ஸுக்கு தெரிய வர காரணமே வந்து மெயினாக வந்து யூடியூபர்ஸ்னால தானா. யூடியூபர்ஸ் தான் இப்போ வந்து மெயினாக இப்போ வந்து எந்த காளைகள் விளையாடுது எருதாட்டமே இப்போ அவங்க தான் ட்ரெண்டிங் பண்ணதுனால தான் இப்போ ஓரளவுக்காச்சும் மக்களுக்கு தெரியுது. இப்போ சோசியல் மீடியாக்காரங்க வந்து இதையும் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் டெவலப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் எருதாட்டம் வேறு, மஞ்சு விரட்டு வேறேண்ணா. எருதாட்டங்கிறது வந்து கழுத்தில் வடம் போட்டு நம்ம விளையாட்டு காளை விளையாட்டு காமிக்கிறது வந்து அது எருதாட்டம். அது வந்து ஒரு காளை உள்ளே போயிடுச்சிங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்தில் வெளியே வந்துருங்கண்ணா, முடிஞ்சிடும். வட மஞ்சு விரட்டு அப்படிங்கிறது அது வேறு. அது வந்து வடை போட்டுட்டு கீழே வந்து ஆணி அடித்து கட்டிடுவாங்க. கட்டின வேட்டி வந்து அந்த காளையை வந்து அடக்கணும் அப்படிங்கிறது அந்த விளையாட்டு. நம்மளது வந்து காளை அடக்கணும் அந்த மாதிரி மோட்டிவ்லாம், காளை வந்து விளையாட்டு காமிங்கிறது தான் நம்ம மோட்டிவ். அவங்களது வந்து காளை வந்து அடக்கணுங்கிறது அவங்க மோட்டிவ். இது மோட்டிவ் வேறு வேறங்கண்ணா. இப்போ நம்ம காளைகள் வந்து 2022லேருந்து எருதாட்டத்தில் பங்கேற்றுட்டு இருக்குங்கன்னா நம்ம காளைகள் வந்து எல்லாமே வந்து சிறந்த விளையாட்டு காளைகளாக தான் நம்ம காளைகள் எல்லாமே இருக்குது. எருதாட்டங்கிறது மெயினாக வந்து காளைகள் வந்து கட்டுத்தரையிலேயே ஃபுல்லாக அடைஞ்சு கிடக்காம வெளியே வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி பண்ணி குஷிப்படுத்தி காளைகளை மறுபடியும் கொண்டு வந்து கட்டுத்தரையில் கட்டுற மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். நான் ஷோங்கிறது ஒன்றும் இல்லைங்கண்ணா. அதில் வந்து ஷோவில் வந்து பலதரப்பட்ட மாடுகள் வந்து உள்ளே வருங்கண்ணா. அதில் வந்து kangeyam ஒரிஜினல் ரகத்தை வந்து நம்ம தனியாக செலக்ட் பண்ணி அந்த ரகத்தில் வந்து ப்ரீட் பண்ணி நிறைய கன்றுகளை உற்பத்தி செய்கிறதுக்காக தான் ஷோ மெயினாக நடக்குது. நான் இது எதுவும் லாப நோக்கத்தோடு நாங்கள் பண்ணுறது கிடையாதுன்னா, நாங்கள் வந்து kangeyam ஏன்னா காளைகளையும் மாடுகளையும் வளர்த்துறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, நான் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம காளைகளையும் மாடுகளையும் கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து நம்ம தாய்ப்பாலுக்கு நிகராக வந்து kangeyam இன மாடுகள் பாலையும் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் வந்து அடுத்த தலைமுறையில் வந்து இன்னும் ஜீனியஸாகவோ நெக்ஸ்ட்டு அப்துல் கலாமாகவோ அந்த மாதிரி இருக்கணும், அறிவோட நல்ல ஊட்டச்சத்தோட பசங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இது மெயினாக பண்ணுறோங்கண்ணா. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து எந்த டிசீஸும் அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகாமல், ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் வரைக்கும் எந்த டிசீஸ் அந்த மாதிரி வந்து நோய் அந்த மாதிரி எதுவுமே வந்ததில்லை. ஆனால் இதுக்கு மேலே வர்றது தூசி மாசு கட்டுப்பாடு அது இதுன்னு வந்து ஏகப்பட்ட பொல்யூஷன், ஏகப்பட்ட கலப்படம் எல்லாமே போயிடுச்சு. அதனால் வந்து இந்த பால் மூலியமாக நம்மளால் வந்து ஏதாச்சும் மாற்றங்கள் கொண்டு வர முடியாதாங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இது நாங்கள் செய்கிறோம். ஆனால் லாப நோக்கத்தோடு இருக்கிறதுனால வந்து எல்லாருமே வந்து ஜெர்சியில் தான் பால் அதிகமாக கறவை திறன் இருக்குது. அதனால் வந்து அதுக்கு எல்லோரும் அந்த பக்கம் மூவ் ஆகிட்டாங்க. ஆனால் வந்து kangeyam மாட்டோட பாலோட இருக்கிற வந்து நியூட்ரிஷன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் எல்லாரும் மறந்துட்டாங்க. பழைய ஜெனரேஷன் வந்து இருந்த ஸ்ட்ரென்த்து வேறு, இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து வேறு. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நாட்டு மாட்டு பால் வந்து குடிக்கிறது நல்லதுன்னு நான் ரெஃபர் பண்ணுறேங்கண்ணா. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபேஷனை நோக்கி போயிட்டாங்க. ஆனால் வந்து பாரம்பரியத்தை காப்பாற்றாமல் விட்டுட்டாங்க. அதனால் வந்து இது ஒன்றும் பெரிய இது ஒன்றும் அதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணணும்னு எந்த இதுவுமே கிடையாது. அவங்கவுங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது பண்ணுறது நல்லது தான். ஃப்யூச்சரில் வந்து நிறையா காளை மாடுகள், பெண் மாடுகள் எல்லாத்தையும் வாங்கணும்னு நம்மளுக்கு ஆசைனா, நான் காளை வளர்த்துறது, இந்த மாடுகள் வளர்த்துறது இதெல்லாம் வந்து ஒரு அசிங்கப்பட வேண்டிய செயல் கிடையாதுண்ணா. தப்பு செஞ்சால் தான் அதுக்கு தான் நம்ம அசிங்கம் பண்ணணும். இந்த காளை வளர்த்துறது இதில் வந்து நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம பாலுக்காகவும் நம்ம செய்கிறோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்த்துறது ரொம்ப நல்லது. நான் இருந்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பாக அதை பார்த்துப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம டீம் பசங்களே செட் பண்ணி வச்சுருக்கோம்.